Very very important topic வந்து வயசானவங்க எந்த விதமான உணவை எப்படி உண்டு உட்கொள்ள வேண்டும். ரஷ்யாவில் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு எலியை ரெண்டு குரூப்பாக பிரிச்சுட்டாங்க. ஏ குரூப் எலிக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் டயட் கொடுத்தாங்க. பி குரூப் எலிக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். சொன்னது வந்து சிம்பிள் சிம்பிள் டிப்ஸ் தான். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன டாபிக்னா, இந்த டிசீஸ் பற்றியோ டிசபிலிட்டி பற்றியோ மெடிசனை பற்றி எதுவுமே கிடையாது. அதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து ஜென்ரலாக காமனாக நாம் நார்மலாக யூஸ் பண்ணுற ஒரு ஹேபிட்டை பற்றி சொல்ல போகிறேன். ஆமாம், வயசானவங்க எந்த விதமான உணவை எப்படி உண்டு உட்கொள்ள வேண்டும், இந்த ஓல்டேஜ் ஆகும்போது என்ன மாதிரி உணவை எப்படியெல்லாம் சாப்பிடணுங்கிறது முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. இதில் முக்கியமாக என்னென்னா, வயசானவங்க எல்லாம் சாப்பாடு குறை சாப்பிடணும் எல்லாம் முதல்ல எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காலத்து திருவள்ளுவர் இருந்து எல்லாருமே குறைந்த உணவு தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு சயின்டிஃபிக்காக ஸ்டடியை பண்ணிருக்காங்க. ரஷ்யாவில் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு எலியை ரெண்டு குரூப்பாக பிரிச்சுட்டாங்க. ஏ குரூப் எலிக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் டயட் கொடுத்தாங்க. பி குரூப் எலிக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். ஸோ ரெண்டு ஃபிட் பண்ணி ஒரு ஃபியூ மந்த்ஸ் கழித்து அட்டாப்சி பண்ணி பார்த்தா இந்த ஏ குரூப் எலி நாற்பது பர்சன்ட் மட்டும் டயட் சாப்பிடுறது நல்ல ஹெல்த்தியாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, இம்யூன் சிஸ்டம் ரொம்ப நல்லா இருந்ததாம். இதே பி குரூப் எலிக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டயட் கொடுத்ததுக்கு அது இம்யூன் சிஸ்டம் பூரா இருக்குது, நிறைய டிசீஸ் எல்லாம் வந்துருச்சாம். ஸோ அப்போவே ப்ரூவ் பண்ணிட்டாங்க, குறைந்த கலோரி நீண்ட நாளை வாழணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏஜிங்கில் குறைவாக சாப்பிட்றோம். சரி, எப்படி சார் குறைவாக சாப்பிட்றோம்? ஒரு வாட்டி நம்ம ஒரு கலோரி எண்ணி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு வயிறு நம்பிட்டு இப்போ நாலு இட்லி சாப்பிட்டு வச்சுக்கோங்களேன், மூணு இட்லி சாப்பிட்டுன்னு போதும், அப்போவே நிறுத்திடுங்க. சப்பாத்தி நாலு வச்சுக்கோங்க, மூணு சாப்பிட்டா போதும். எப்போ கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்தது இன்னொரு இட்லியோ இன்னொரு சப்பாத்தி சாப்பிட்டு அதை நிறுத்திட்டிங்கன்னா இப்போ மூணு வேளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டோட்டல் கலோரி குறைஞ்சிரும். இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்கிறது லோ கலோரி. அதுக்கு என்ன பண்ணணும், இப்போ பழைய காலம் சொல்லியிருக்காங்க, அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று அப்படின்னு சொல்லிருக்காங்க. போல அப்போவே எம்டிஆர் மாதிரி வச்சிருமா. சரி, வேறு என்னென்ன சொல்ல போகிறீங்க கேட்டிங்கன்னா, நான் சொல்ல ப்ராக்டிக்கலாக வாழ்கிற கஷ்டம். இனிமேல் நம்ம கீழே உட்காந்து சாப்பிட்றது கஷ்டம், டேபிளில் உட்காந்து சாப்பிடுங்க. இன்னும் முடிஞ்ச வாழை இலையை வாரத்துக்கு ரெண்டு நாளாக யூஸ் பண்ணுங்கள். Very very effective. நீங்கள் டயட்டே சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிளேட்டை சாப்பிட்றதுக்கும் வாழையை சாப்பிட டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முடிஞ்ச வாரத்தை ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னையே தண்ணி குடிச்சுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி குடிச்சுங்க. சாப்பிடும்போது நம்ம வந்து தண்ணியை குடிக்கக்கூடாது. அடுத்து டைஜஷன் வந்து மெல்ல நல்லா மெல்லணும். ஏன்னா டைஜஷன் ஸ்டார்ட் பண்ண ஸ்டமக்.
இந்த மவுத்து. இப்போ ஸ்டமக்கில் வந்து பல் கிடையாது, வாயில் தான் பல் இருக்குது. ஸோ ஜீரணம் வந்து வாயிலிருந்து ஆரம்பிக்கட்டும். அப்படி போச்சு உங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆயிரும். உங்களுக்கு அஜீரணம் அது மாதிரி வரவே வராது. அப்புறம் சாப்பிடுறது மெதுவாக நின்று சாப்பிடணும். அது சொல்லுவாங்க வெள்ளைக்காரன் போல் சாப்பிடணும் அப்படிம்பாங்களாம். ஏன்னா அவன் ஃபாரினர்ஸ் சாப்பிடணும் பேசவே மாட்டாங்களாம், வாய் திறந்து சத்தம் கூட ஒன்று வராதான். அந்த மாதிரி நல்லா மென்று மெதுவாக பொதுவாக சாப்பிட்டு வரணும். சாப்பிடும்போது வேறு எதையும் டைவர்ட் பண்ணக்கூடாது. பண்ண டிவி பார்த்துட்டு இருக்குது, சில பேர் பேப்பர் படித்து சாப்பிட்றது, சில பேர் செல்ஃபோன் பார்க்குறது, இதெல்லாம் கூடவே கூடாது. சாப்பிடுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேஷன்னா டைஜஷன் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு இன்டைஜஷன் வராது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர் பழம் வந்து சாப்பிடுவாங்க. பழம் சாப்பிட்றது எப்பவுமே எம்டி ஸ்டமக்கில் தான் சாப்பிடணும். நீங்கள் என்ன ஒரு காலையில் ஏழு மணி சாப்பிடுங்க, ஒரு லெவன் லெவன் தேர்ட்டி சாப்பிடுங்க, மாதிரி evening four thirty empty stomach சாப்பிட்டா அப்சார்ப்ஷன் நல்லா இருக்கும். நீ நிறைய பேர் என்ன பண்ணலாம், நைட் சாப்பிட்டோன்னு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு படுக்கிறாங்க, அதில் அப்சார்ப்ஷன் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதெல்லாம் முக்கியம் பார்த்துக்க. அப்புறம் வந்து ஃபாஸ்டிங் நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்னா ஒரு மினிமம் வாரத்துக்கு ஒரு நாள், அதை ஒரு நாள்னா இல்லை கூட அட்லீஸ்ட் ஒரு வேளை. இப்போ சனிக்கிழமை எடுத்துக்கலாம், சனிக்கிழமை சனிக்கிழமை மார்னிங்கில் வந்து டிஃபன் வேண்டாம்னு சொல்கிற மாதிரி அது மாதிரி இருக்கணும். இப்போ ஆல்கஹால் சாப்பிட்டு சில பேர் மது வந்து கொஞ்சம் குறைவாக சாப்பிடலாம். ஆனால் அது வந்து ஃபேமிலி டாக்டர் கன்சல்ட் பண்ணி சாப்பிடுங்க, அது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் சைவமும் அசைவமாங்கிறது அது ஒன்று ரெண்டு ஈக்குவல் தான். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ சாப்பிட்லாம். ஏன்னா ரெண்டு ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ நான்வெஜ் பிரிவு அதுலேயே சாப்பிட்டு வரணும், வெஜ்ஜையும் பிரிவு வரணும். என்ன ஒன்றும் ரெண்டும் ஒன்றே தான், ஒரு பேலன்ஸாக இருக்க வேண்டியது முக்கியம். ஸோ சாப்பிட்றது சொன்ன வழிமுறையில் சொன்னேன். ஸோ மெதுவாக இப்போ வந்து பொறுமையாக சாப்பிடுங்க. சாப்பிடும்போது யார்கிட்டையும் பேசக்கூடாது. நல்லா கடித்து மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். குறைவான கலோரி, அது ரொம்ப முக்கியம். ஸோ வயிறு நம்ப சாப்பிட்டுட்டு நிறைய பேர் நம்ம நைட்டு டின்னர் போகிறாங்க, பார்ட்டிக்கு போகிறாங்க, ஹெவியாக சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு வந்தோடனே படுக்க போகிறாங்க. இன்னும் டைஜஷனுக்கு போய் பிளட்டெல்லாம் ஸ்டமக் போகும்போது ஹார்ட்டுக்கு ரத்த ஓட்டம் குறைஞ்சிருது. So they die of massive heart attack. So night லைட்டாக சாப்பிட்டு டூ ஹவர்ஸ் கழித்து தான் தூங்க போகணும். இதெல்லாம் சிம்பிளாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். You see the difference. So முதுமையில் சாப்பிட எல்லாமே சாப்பிடணும். நம்ம சொன்னது வந்து சிம்பிள் சிம்பிள் டிப்ஸ் தான். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த் ஏஜ் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.